குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வீட்டு உரிமையை உறுதிப்படுத்தும் சகலருக்கும் நிழல் நாட்டுக்கு எதிர்காலம் எனும் வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் கீழ் களுத்துறை மாவட்டத்தில் நூற்று பதினோரு பயனாளர்களுக்கு முதற்கட்டமாக ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கும் நடவடிக்கை களுத்துறை மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது.
ජනතාව ඉලක්ක සහගතව
வீடு ஒன்றை நிர்மாணிக்க முடியாத மக்களை உரிய முறையில் தெரிவு செய்து, அதாவது அவரது அரசியல் பின்புலம், மதம், மொழி இவ்வாறான எந்த வேற்றுமைகளையும் பாராது அவர்களுக்கு இந்த வீடமைப்பு உதவி தேவையா இல்லையா என்பதை மட்டும் கவனத்தில் கொண்டு அந்த வீடுகளை வழங்குவதற்கான திட்டங்களை முன்னெடுப்பதே எமது நோக்கம். இந்த வருடத்தில் இந்த திட்டத்தின் கீழ் இலங்கை முழுவதும் இரண்டாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு வீடுகளை வழங்க எதிர்பார்க்கின்றோம். இதற்கென மூவாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கால பகுதியில் ஆரம்பமாகி இன்றும் நிறைவு செய்யப்படாத நாற்பத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் உள்ளன. ஆனால் அதற்கான நிகழ்வுகளுக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் வரை செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் நாம் எமது இந்த இரண்டாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகளை இந்த வருடம் டிசம்பருக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
මේ අවුරුද්දේ දෙසැම්බර් මාස වෙනකොට මේ දෙදාස් අටසිය පනස් හතර අපි අවසන් කරනවා.
දැන් ඔබ අද නේද මේ අහන
நீங்கள் இப்போது கேட்கும் செய்திகளை எல்லாம் நினைத்து பார்த்தால் இந்த நாட்டில் இவ்வளவு காலம் என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த காலப்பகுதியில் சட்டவிரோதமாக வாகனம் பொருத்தப்பட்ட ஒரு விடயம் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகின்றமே உங்களுக்கு தெரியும் அல்லவா? அதில் தொடர்புபட்டவர்களை பாருங்கள். முன்னைய அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவருக்கு வாகனத்தை விற்பனை செய்துள்ளார். இருவரும் இந்த நாட்டை ஆட்சி செய்த இரு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் அவர்களது வர்த்தகத்துக்காக அரசியல் செய்திருக்கின்றார்கள். ஆனால் எமது அரசாங்கம் இந்த நாட்டு மக்களுக்காக அரசியலையே செய்து வருகிறது. உங்கள் வீட்டு பிரச்சினை தொடர்பில் இவ்வாறு நாம் தலையிடுவது மட்டுமல்ல, உங்களுக்கு பொருளாதாரத்தில் பங்களிப்பதில் உள்ள தடைகளை ஒவ்வொன்றாக நீக்குவதும் எமது நோக்கமாகும். நீங்கள் கட்டியெழுப்பும் பொருளாதாரத்தின் நன்மைகளை உங்களுக்கு இலகுவாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது எமது நோக்கம். இந்த காலப்பகுதியில் கல்வி அமைச்சு முன்னெடுத்துள்ள மறுசீரமைப்பு நடவடிக்கையானது உங்கள் பிள்ளை எதிர்காலத்தில் வாழக்கூடிய சிறந்த கல்வியை வழங்குவதோடு மறுபக்கம் அந்த பிள்ளைக்கு புதிய அறிவினை வழங்கி அவர்களை சுய தொழில் முயற்சியாளர்களாக, தொழில் துறையாளர்களாக, பொருளாதாரத்துக்கு வலுவாக ஒத்துழைக்கக்கூடியவர்களாக மாற்றும் கல்வியை வழங்குவதே அதன் நோக்கமாகும். அதற்கு உலகிலுள்ள புதிய முறைமைகளை அறிமுகப்படுத்த வேண்டும். எமது கிராமங்களில் உள்ள பிள்ளைகள் உலகத்தோடு இணைவதை தடுக்க பழைய மாற்றப்பட வேண்டிய அந்த கல்வி முறைமையின் ஊடாக மட்டுமே கல்வியை வழங்க வேண்டும் என்று நினைக்கின்ற தலைமுறையினர் அந்த கல்வி மறுசீரமைப்புக்கு எதிராக இந்த காலப்பகுதியில் மிகப்பெரிய பொய்களை சமூகமயப்படுத்தி வருகின்றனர். சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கர் அவர்கள் இலவச கல்வி சட்டமூலத்தை கொண்டு வர முயற்சித்த போது அப்போது இருந்த ஒரு அரசியல்வாதி, பிரதமராகவும் செயல்பட்ட ஒருவர், இந்த இலவச கல்வியை கொண்டு வந்தால் எமக்கு மரத்திலிருந்து ஒரு கனியை பிடுங்குவதற்கு ஒருவரை தேடக்கூட முடியாமல் போய்விடும் என்று கூறியதாக ஒரு கதை உண்டு. அப்படியான ஒன்றையே இப்போது செய்து வருகிறார்கள். உலகுக்கு பொருந்தக்கூடிய கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்ள முயற்சிக்கும் போது அதற்கு எதிராக போலி பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கின்றனர்.